வேண்டாம், இதான் படுத்துக்கோ அப்படி. படுத்துக்கோ. கரண்ட் பில்லு கட்டியாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. நான் ஒரு பிளான் பண்ணியிருந்தேன், கடவுள் விடுறாரு, நமக்கு ஒரு பிளான் கொடுக்குறாரு. நான் என்ன பிளான் கொடுத்தேன்னா, இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து ஏறிக்கிட்டோம்னா அந்த கரண்ட் ஆஃபீஸ் கிட்ட வந்து 10 ரூபா தான் கொடுக்கலாம். திரும்பி ரிட்டர்ன் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வந்தால் 10 ரூபா, 20 ரூபாயோட முடியும். இது வந்து இந்த நாய்க்குட்டி விடாதனால ஆட்டோவில் அங்கேருந்து ஏறினால அது கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டேன். இது கூடவே வருதுன்னு ஏறினால போகிறப்ப 30 ரூபா, இப்போ 40 ரூபா, 70 ரூபா வேஸ்ட் ஆகுது. என்ன பண்ணுறது? நம்ம நினச்சா கடவுள் நினச்சி ஒரு இழுத்து விடுறாரு. இது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நம்ம வெளியில பார்க்குறீங்களா பாருங்க. பயங்கரமான வெயிலாக இருக்குது சாமி. என்ன இவ்வளோ வெயிலாக இருக்குது? ஆஹா, யாரோ கால் பண்ணுறாங்க. இதுதாங்க சாய்பாபா கோயில். முன் வாசல். கடைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஆளுகள யாரும் இல்லை, இந்திக்காரனுங்க அவங்க தான் வச்சிருக்கானுங்க. இரு, எங்க போற? கம்முனு இரு. உட்காரு. போறாங்களாமா இவங்க வெளியில. போகக்கூடாது, கம்முனு இரு. லாட்ஜுங்க, ஒரு பெரிய பெரிய லாட்ஜுங்க இதெல்லாம். இந்த இதுவும் பெரிய ஹோட்டல். இதுதான் சத்யசாய் பாபா பின்வாசல். இது வந்து பின்வாசல். இங்கே இதுலேயும் உள்ள போவாங்க, இந்த பக்கம் போவாங்க. ஆனால் இது டிஸ்ட்ரிக்ட்ங்க, சத்யசாய் பாபா டிஸ்ட்ரிக்ட் அந்த மாதிரி வந்திருக்குது. ஏன்னா சாதாரண எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீ எங்கே போற நீ? ஆ இதான் கொடுக்க மாட்டாங்க. சாய்பாபா இதனால அந்த சாய்பாபா கவர்மெண்ட்டுக்கே டப்புங்க. இது டப் கொடுத்துட்டாரு. கவர்மெண்ட்டு இவங்ககிட்ட ஆலோசனை பண்ணி தான் இது பண்ணுவாங்க. சச்சின் டெண்டுல்கர் வந்து சாமிகிட்ட வந்து கேட்டுக்கிட்டு தான் போய் அந்த கிரிக்கெட் மேட்ச் இதெல்லாம் வந்து அவங்க கலந்துக்குவாங்களாமா. அப்போவே சொல்லிடுவாராம், இந்த ட்ரிப்பு நீ ஜெயிக்குவ, இந்த ட்ரிப்பு நீ ஜெயிக்க மாட்ட அப்படின்னு முன்னாடியே சொல்லிடுவாராமா. அவர்கிட்ட வந்து அவர் அட்வைஸ் கேட்டுட்டு அவர் சொல்கிற அட்வைஸுக்கு தலை குனிஞ்சிட்டு வணங்கிட்டு போவாராமா. அது எல்லாரும் அந்த இது பண்ண மாட்டாங்க இல்லைங்க. அவர் சச்சின் டெண்டுல்கர் நிறையா டைம் வந்திருக்காங்க. மோடி வந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்திருக்கிறாங்கல்ல, வந்துட்டு தான் இருக்கிறாங்க. అది అక్కడ మా జెరాక్స్ షాప్ ఉంది కదా, మూసింది దగ్గర రోజు అక్కడ ఆఫ్ చేసి ఇంకా అక్కడ சாப்பிட்றான் குட்டி குட்டி. இங்க வா. என்ன சாப்பிட மாட்டியா? மணி 1 ஆயிடுச்சா? இந்தா தீனு இங்க வச்சுக்க, சாப்பிட அப்புறமா. வீட்டுக்குள்ளெல்லாம் வராது, வெளியே தான் இங்கே தான் இருப்பாங்க. பாய்டா, பாய். என்ன சொல்கிறது?